திமுகவை விமர்சிப்பதால் மட்டுமே விஜய்க்கு வாக்குகள் கிடைத்துவிடாது என தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் விமர்சித்துள்ளார். சிவகங்கையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மக்களிடத்தில் நம்பிக்கையை பெற வேண்டும் என்று அறிவுறுத்தினார்.
விஜய் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி மக்களை சந்திக்க வருகின்றிருக்கிறார். அந்த அளவில் அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் அவருடைய ரசிகர்களை விஜய் அவர்கள் அரசியல்படுத்த வேண்டும். தொடர்ந்து அவரும் வலியுறுத்துகிறார், அறிக்கை வாயிலாக வேண்டுகோள் வைக்கிறார், நீதிமன்றம் சுட்டி காட்டுகிறது. திரும்பவும் கோவில்களில் ஏறுவதும் மின்சார மரங்களில் ஏறுவதும் கம்பிகளில் தொங்குவதும் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. ஆதலால் முதலில் நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய தொண்டர்களை அரசியல் படுத்துங்கள், அவர்களுக்கு முறையான அரசியல் பயிற்சி வகுப்புகளை நடத்தி அவர்களை ஒரு தெளிவு பெற்ற புரிதல் உள்ள தலைமை பண்புக்குரிய தொண்டர்களாக மாற்றுங்கள். அப்போதுதான் உயர்நீதிமன்றங்களுடைய இந்த சுட்டிக்காட்டுதலும் பத்திரிகை ஊடகங்களில் வருகின்ற விமர்சனங்களையும் திரு விஜய் அவர்கள் தவிர்க்க முடியும். விஜய் ஒரு நடிகர், அவருக்கென்று தமிழ்நாட்டில் ஒரு இளையோர் பட்டாளம் ரசிகர்களாக இருக்கிறார்கள். ஆனால் கட்சி தொடங்கி 2 ஆண்டுகள் ஆகிய பிறகும் ரசிகர்களாகவே இருப்பது என்பது ஏற்புடையதல்ல. அதனால் அவர் தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
விஜய் திமுக மட்டுமே விமர்சிக்கிறாரு பெரும்பாலும். திமுகவை விமர்சிக்கிறதுனால வந்து அவருடைய ஓட்டை வாங்கிடலாமா மக்கள்கிட்ட வந்து ஒரு
எந்த ஒரு அரசியல் கட்சியும் பெரித ஒரு அரசியல் கட்சியை விமர்சனம் செய்வதன் மூலமாக மட்டும் வாக்குகளை வாங்க முடியாது. மக்களின் நம்பிக்கைகளை பெற வேண்டும். அந்த நம்பிக்கையை திரு விஜய் அவர்கள் பெறுவாரா என்பதை வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் தெரியும். இப்போது களம் அவர் மட்டுமே பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் தேர்தல் அறிவித்த பிறகு அனைத்து அரசியல் கட்சிகளும் அதனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் அந்தந்த தொண்டர்களும் களத்தில் இறங்கி பணிகளை மேற்கொள்கின்ற போது அப்போது ஒரு கடுமையான போட்டிகள் உருவாகும், விமர்சனங்கள் இன்னும் கடுமையாக கூர்மை தீட்டப்படும். அப்போது மக்கள் சீர்தூக்கி பார்த்து யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும், யாரை தேர்ந்தெடுக்க கூடாது என்ற முடிவுக்கு வருவார்கள்.